Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து மலர்கிட்ட பேசிட்டு இருக்கிறத தூரத்துல இருந்து ஈஸ்வரி கேட்டுறாங்க. ஈஸ்வரி கேட்டுட்டு ஏதோ ஒரு விஷயத்த தமிழும் சரி மலரும் சரி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் என்ன விஷயத்தை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு போஸ் கிட்ட சொல்றாங்க. அம்மா போங்கம்மா, ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கண்டுபிடிச்சிட்டு வர்றதும் அதுல இருந்து தமிழ் தப்பிக்கிறது இதுவே வேலையே போச்சு. இந்த ராஜாங்கம் பெரியப்ப குடும்பத்தை அழிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன திட்டம் போட்டாலும் அது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ கோவமா வருது, போங்கம்மான்னு சொல்லிட்டு கோவமா சொல்றாங்க. டேய் நம்ம வந்து எப்படிடா இதை இப்படி விட்டுற முடியும், அதுக்காக இப்படி விட முடியாது இல்லை, என்னன்னாலும் நம்ம அதை சமாளிச்சாகணும், நம்ம ஃபேஸ் பண்ணி ஆகணும். கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்துல அந்த தமிழ் மாட்டுவாடா, அதை வச்சு நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம் நல்லா சொல்லி பேசுறாங்க. சரி நீங்க இவ்வளோ சொல்றீங்க, நான் மலர்கிட்ட ரொம்பவே நல்லவ மாதிரி ஏதோ ஒன்று உண்மையை கறக்கிறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து முடிவு பண்ணுறாங்க போஸ். போஸ் நேராக போயிட்டு மலர்கிட்ட பேசுகிறாங்க. இப்போ மலர் மூலியமா எல்லா உண்மையும் போஸ் தெரிஞ்சுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.